தூக்கி வச்சுட்டு வந்துட்டேன். எனக்கு கிடைக்கக்கூடிய அரிய வாய்ப்புகளை நான் நழுவ விட்டு வந்திருக்கேன். ஏனென்றால் இந்த பிரபஞ்சம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் நீதிமானாக நல்லவர்களாக வாழ்வது, அன்பு சார்ந்து வாழ்வது முக்கியம் அன்பர்களே. அப்படி வாழும்போது தவம் என்றால் அன்பு எனும் வார்த்தைகளுக்கு இணங்க வாழ்ந்து அம்மையார் இப்பொழுது உங்களிடத்திலே கூறிக்கொள்ளும் ஒரு நல்ல விஷயம் விழைகிறேன் என்றால், நாம் நீதி, தர்மம், அன்பு, பாசம், கடமையோடு வாழ்ந்தோமே ஆனால் எத்தனையோ துன்பங்கள் இன்பங்கள் நமக்கு வரும். ஆனால் அவை எல்லாம் நமக்கு ஒரு அனுபவமாக மாறும். அந்த அனுபவத்தை பெற்று நாம் பணிபுரியும் பொழுது, நான் இந்த பிரபஞ்சத்திற்கு வேலை செய்யும் பொழுது, நாம் எதை சரியாக செய்ய வேண்டும், எதை வேண்டாம் என்று விலகி வந்து செய்ய இருக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய மனப்பக்குவத்தை நாம் அடைகிறோம் நண்பர்களே. அப்படித்தான் தவமும் அடைந்தேன். இப்பொழுது 21 அடி வராகியும், 108 அடி உயர சிவபெருமானும், 54 அடி உயர நந்தியம்பெருமானும், மேலும் நம்முடைய அன்பிற்குரிய வலம்புரி சித்தி மோட்ச முக்தி சித்தி கணேஷாவும் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு காட்சி கொடுத்து குடும்பத்தோடு வரும் அன்பர்கள் அனைவருமே சுகமாக வாழ வேண்டும் என்று இப்படி திருவண்ணாமலையை சுற்றி எங்கு எளிமையான இடம் கிடைக்கிறதோ அங்கே இந்த உலக வரலாற்றை பதிவு செய்ய வேண்டும், திருப்பணி பண்ண வேண்டும் என்பதுதான் என்னுடைய அரிய நோக்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அவர்களை வைத்து வணங்கும் பொழுது அந்த வழிப்பாதையை எப்படி லலிதாம்பிகைக்கு போர்ப்படை தளபதியாக இருந்து அந்த வழிப்பாதையை அமைத்து கொடுத்தாரோ இறைவனுக்கே, அதுபோல எனக்கும் அந்த வழிப்பாதையை அமைத்து கொடுத்திருக்கக்கூடிய ஒளிமயமான எதிர்காலம் எனக்கு என் கண்முன் தெரிந்து கொண்டிருக்கின்றது அன்பர்களே. இந்த மனமகிழ்ச்சியான நேரத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், நீங்களும் இந்த பிரபஞ்சத்தை, இந்த பஞ்சபூதங்களை, இங்குள்ள மக்களை நேசித்து நீங்கள் உண்மையாக, தர்மமாக, சந்தோஷமாக சமூகத்தோடு, அன்பர்களோடு, நண்பர்களோடு எப்பொழுது நீங்கள் வாழ்கிறீர்களோ எவருக்கும் துன்பம் விளைவிக்க கூடாது நண்பர்களை, விலகிவிட வேண்டும். துன்பம் விளைவிப்பவர்களை கண்டு விலகிவிட வேண்டும். அவர்களே அசிக்கப்படும் அளவிற்கு நாம் விலகிவிட வேண்டும் அன்பர்களே. அப்படி விலகி நம் கடமையை செய்யும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடியது, நமக்கு பிரபஞ்சம் கொடுக்கக்கூடியது நன்மையான விஷயங்கள் என்பதனை உங்களுக்கு இந்த தருணத்தில் சந்தோஷமாக கூறிக்கொண்டு நீங்களும் என்னை போல சந்தோஷமாக வாழுங்கள் என கூறி வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் உங்களுடைய அன்பு தவம்.